உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சங்கீதம் பதிமூன்று ஆறு இந்த வசனத்தை தான் தேவன் கொடுக்குறாங்க. கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். இயேசுவுக்கு நன்மை மட்டும்தான் செய்ய தெரியும். இயேசு உங்களுக்கு நன்மை செய்வாரு, தீமை செய்ய மாட்டாருங்க, நன்மைகள் செய்வாரு. நீங்க நன்மை செய்யும் மனிதர்களை பார்த்திருக்கீங்களா? கஷ்டம் இல்ல, ஒன்று ரெண்டு விரல் விட்டு எண்ணிடலாம் இல்ல, அந்த அளவுதான் மனிதர்கள், நன்மை செய்யும் மனிதர்கள். நம்ம தேவன் இருக்கார்ல, இயேசு இருக்கார்ல, நன்மை மட்டும்தான் செய்வாருங்க. நீங்க அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டுல பாருங்களேன், நன்மை செய்கிறவராகவே சுத்தி திரிந்தார்னு இருக்கும். சுத்தி திரிந்தார்னா அவ்வளோ கடினமா வேலை செய்தாரு. எதற்காக? நன்மை செய்யணும், மனிதர்களுக்கு நன்மை செய்யணும், அவர் சொகுசா வாழணும்னு அவர் ஆசைப்படல. ஒரு நாள் அம்மா கையால போய் சாப்பிடலாம், அம்மா வீட்டுல போய் உட்காரலான்னு அவர் ஒரு நாளும் இந்த பூமியில இருக்கும்போது அப்படியே நன்மை செய்கிறவராகவே சுத்தி திரிந்தாராம். சுத்தி திரிறதுதானா என்ன அர்த்தங்க? கஷ்டப்பட்டாரு அப்படிதான் அர்த்தம். சுத்துறது திரியிறதுலாம் வெயில் மழை எல்லாம் பார்க்காம சுத்தி திரிஞ்சிருக்காரு. எல்லாருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் நன்மை கிடைக்கணும்னு. இப்பவும் அப்படிதான் இருக்காரு. உங்களுக்கு நன்மை செய்யணும், என் பிள்ளைங்க வீட்டுல என் என் பிள்ளைங்க குடும்பத்துக்கு நன்மை செய்யணும்னு சுத்தி திரிஞ்சிட்டு தான் இருக்காரு. தேவன் உங்களுக்கு நன்மை மட்டும்தான் செய்வாருங்க. சரிங்களா? சரி, சில மனிதர்கள் நமக்கு தீமை செய்யறாங்கல்ல, ஏதோ ஒரு தீமை உங்க வீட்டுல இருக்குது, அந்த தீமையை நீங்க இயேசுகிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் நன்மையாக மாற்றி தருவார். சரிங்களா? எவ்வளோ தீமைகள் இருந்தாலும் அவர்கிட்ட கொடுங்கங்க, அது நன்மையாக முடிச்சு வைக்க முடியும். சரிங்களா? அற்புதங்கள் செய்து அவர் உங்கள் தீமையை நன்மையாக மாற்றி தருவார். இந்த பழைய பேப்பர்லாம் நம்ம வீட்டில் வச்சிருந்தா என்ன பண்ணுவோம்? அந்த கடைக்காரங்க கிட்ட போய் கொடுத்தோம்னா ஒரு கிலோ பழைய பேப்பருக்கு அவங்க பணம் கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்துடலாம், மாத்திடலாம். அதே மாதிரி தான் உங்ககிட்ட எவ்வளோ கிலோ தீமைகள் இருக்குதோ அத்தனை தீமைகளையும் கொண்டு போய் இயேசுகிட்ட கொடுங்க, அப்படியே மாத்திடுவார். அவர் என்ன பண்ணுவாரு? தீமைகளை நன்மைகளாக மாற்றி தருவார். அப்படி அவரால் முடித்து தர முடியும். அவ்வளவு சக்தி நிறைந்த தேவன் தான். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, நம்ம யோசேப்புடைய அண்ணனுங்க பத்து பேர் இருக்காங்கல்ல, அவங்க யோசேப்பு கிட்ட வந்தாங்க. வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஆதியாகமம் ஐம்பது பதினேழு. அவனுடைய சகோதரரும் தாழ விழுந்து, இதோ நாங்கள் உமக்கு அடிமைகள் என்றார்கள். பயந்துட்டாங்க, அவங்க அப்பா இறந்துட்டோனே. அவங்க அப்பா வயசாகி தான் இறந்தாரு. யோ யோசேப்புக்கு நம்ம ஒரு பெரிய தீமை செய்திருக்கோமே, பத்து பேரும் சேர்ந்து பெரிய தீமை செய்துட்டோமே, அப்பா வேற இறந்துட்டாரே, என் தம்பி என்ன பண்ண போறான்னு தெரியலையே சொல்லிட்டு பத்து பேரும் அவன் காலில் போய் விழுந்துட்டாங்க. எங்களை அடிமைகளா வச்சுக்கோங்க அப்படின்னு. யோசேப்பு அதுக்கு பதிலுக்கு என்னங்க சொன்னா, ஆதியாகமம் ஐம்பது இருபது, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். நீங்க அண்ணன்களை பார்த்து சொல்றான், நீங்க பத்து பேருமே எனக்கு தீமை தான் செய்தீங்க, ஆனா தேவன் என்ன பண்ணாரு, அதை நன்மையாக முடித்து தந்தார். ஆனாலும் நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க செய்த தீமை எனக்கு நன்மையா போயிடுச்சு, நான் அதெல்லாம் மனசுல வச்சுக்கல அப்படின்னு அவங்க பத்து அண்ணன்களை பார்த்து சொல்றான். உங்களுக்கு யாரெல்லாம் தீமை செய்தாங்களோ அந்த தீமையை தேவன் உங்களுக்கு நன்மையாக முடிய பண்ணுவார். சரிங்களா? அது எவ்வளவு பெரிய தீமையாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த இயேசுவால் அதை சரி பண்ண முடியும், நன்மையாக முடித்து தர முடியும், பெரிய நன்மையாக முடித்து தர முடியும். அதனால உங்ககிட்ட இருக்கிற தீமைகள் அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க. சரிங்களா? எல்லாம் நன்மையாக மாறிடும். அவர் வந்து என்னைக்குமே உங்களுக்கு நன்மை மட்டும்தான் செய்வார். அதனால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க. உங்க பிள்ளைங்களுடைய உங்க பிள்ளைங்க கிட்ட இருக்கிற எல்லா தீமைகளையும் நீங்க நன்மையாக முடித்து தர போறீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு நன்மை செய்யறதுக்காகவே சுத்தி திரியிறீங்க, அதற்காக நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரண படுக்கைகள் சரியாகுவதாக. பா நன்றி அப்பா. உங்க பிள்ளைங்களை நீங்க நோயாளிகளா வச்சுக்காதீங்க, ஆரோக்கியமாய் மாற்றுங்க. பா நன்றி அப்பா. நீங்க ஆரோக்கியமான உடம்பு கொடுங்க.
பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நீங்க நரகத்துல தள்ளிடுவீங்க. பா, தீ எரிக்கிற இடத்துக்கு எங்களை அனுப்பாதீங்க. நாங்க அங்க போக மாட்டோம். பரலோகத்துக்கு வர்றதுக்கு தான் ஆசைப்படுறோம். எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அடிச்சு உதச்சி திருத்தி பரலோகத்துக்கு அனுப்புங்க. கழுவப்படாத பாவங்களெல்லாம் உங்க திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை நீங்க பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. ப்ளீஸ்ப்பா. பா, நன்றி அப்பா, சோத்திரம் அப்பா. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி புதிய உடம்பு, உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு பெற்றுக்கொண்டு தேவதூதர்களை மாறி பறந்து மதிய வானத்துல உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்க இழந்து விட இழந்து விடக்கூடாதுப்பா. ப்ளீஸ்ப்பா. பா, எங்களை அந்தி கிறிஸ்து ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்க. அந்த பேய் நடத்தும் ஏழு வருட ஆட்சியில எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. மனிதனா பிறந்தா ஆண்டவரே பாவத்தை ஜெயிப்பது ரொம்ப கஷ்டம். தயவு செய்து எங்களை பாவம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. உதவி செய்யுங்க. பாவம் இல்லாமல் வாழ்வதற்கு உதவி செய்யுங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த பூமியை ஆயிரம் வருட அரசாட்சி செய்வதற்காக வருவீங்க. அந்த காலகட்டத்தையும் நாங்க பார்க்க ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.